தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள்ல பல காலங்களாக பல்வேறு பிரச்சனைகள் நிரந்தர பிரச்சனைகளாக இருக்கிறது. அதற்கு தீர்வு அப்படின்றது எட்டப்பட்டு விட்டதா அப்படின்னா அதற்கான முயற்சிகளை மக்கள் எடுக்கிறாங்க. ஆனா ஆட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்கான தீர்வு மட்டும் மக்களுக்கு கிடைத்தபாடில்லை. அதுபோன்ற பிரச்சனைகளை அடையாளப்படுத்தும் இடத்தில் இருக்கிறது நியூஸ் தமிழ். அதன் ஒரு பகுதியாகத்தான் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த சாயக்கழிவுகளை காவிரி ஆற்றில் அப்படியே திறந்து விடுவது நீண்ட காலமாக தொடர்ந்து வருகிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்களும் இதற்கு எதிராக பல்வேறு புகார்களையும் போராட்டங்களையும் முன்னெடுத்து வராங்க. ஆனால் தீர்வு எட்டப்படாமல் இருக்கிறது. அதைத்தான் இன்று நியூஸ் தமிழ் பேச இருக்கிறது. பொதுவாக இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிப்பாளையம் மற்றும் குமாரபாளையம் போன்ற பகுதிகளில் நிறைய விசைத்தறி தொழில்கள் இருக்கிறது. இதன் காரணமாகவே அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான சாயப்பட்டறை ஆலைகளும் செயல்பட்டு வருகிறது. ஆனால் இப்போ இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, அப்படி செயல்படக்கூடிய சாயப்பட்டறை ஆலைகள் பெரும்பாலும் அனுமதி பெற்றிருக்கிறது. பல ஆலைகள் அனுமதி பெறாமலும் இயங்கி வருகிறது. இப்படி அனுமதி பெற்ற பெறாத சாய ஆலைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் உபயோகித்த அந்த சாய கழிவுகளை சுத்திகரிப்பு செய்யாமல் அப்படியே அந்த சாயக்கழிவுகளை அங்க இருக்கக்கூடிய காவிரி ஆற்றுல தொடர்ந்து திறந்து விடுறாங்க. இது வந்து அங்க இருக்கக்கூடிய மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பல்வேறு உயிர்களுக்கு உயிர் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த காவிரி கலங்கப்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாம அங்க இருக்கக்கூடிய நீர்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுகிறது. முக்கியமாக அந்த பகுதிகளில் வாழக்கூடிய மக்கள் பல்வேறு உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பல ஆண்டுகளாக ஆளாகி வருகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய பல ஏக்கரிலான விவசாயம் பெரும்பாலும் பாதிக்கப்படுகிறது. இப்படி பிரச்சனைகள் அப்படின்னா நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனா இது தொடர்பான தீர்வு அப்படின்றது எங்கேயுமே மக்களுக்கு கிடைக்காமலேயே இருக்கிறது. அதனால தான் நியூஸ் தமிழ் இன்றைக்கு இந்த ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது. மக்களுக்கு தீர்வை நோக்கி நகரக்கூடிய ஒரு நிகழ்விடமாக இன்றைக்கு இந்த நியூஸ் தமிழ் மாறி இருக்கிறது. களத்துல இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட என்ன பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க, இதற்கு கோரிக்கையா அவங்க என்ன வைக்கிறாங்க, அதிகாரம் பெற்றவர்களும் அரசு தரப்பிலும் என்ன பதில் வைத்திருக்கிறார்கள் அப்படின்றதுதான் இன்னைக்கு நியூஸ் தமிழ் பேச இருக்கிறது. அந்த வகையில நாமக்கல் பகுதியில முக்கியமாக பல ஆலைகள் எங்கிருந்து அந்த சாயக்கழிவுகளை ஆற்றில கலந்து விடுறாங்களோ அந்த பகுதியிலேயே எம்முடைய செய்தியாளர் இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய மக்களும் தங்களுடைய பிரதான பிரச்சனைகள் என்ன அப்படின்றத இன்னைக்கு பேச இருக்காங்க. தொடர்ந்து நியூஸ் தமிழ் அவர்களோடு இருந்து அவர்களுக்கான தீர்வை தேடித்தரும் முயற்சியில இன்னைக்கு ஈடுபட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து எம்முடைய செய்தியாளர் தங்கமணி இணைந்திருக்கிறார். தங்கமணி, வணக்கம்.
தங்கமணி, தொடர்ந்து நம்ம தினசரி செய்திகள்ல பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய காவிரி ஆற்றுல அந்த கழிவு நீரை திறந்து விடுறாங்க. மழை பெய்யும் நேரங்களை பயன்படுத்தி கழிவு நீரை திறந்து விடுறாங்க. பல நேரங்கள்ல அந்த நுரை மலை போல பொங்கி வரக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். செய்திகள்ல ஒன்றாக நம்ம கடந்து போயிடுறோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அது அவங்களுடைய வாழ்வியல் பிரச்சனையாகவே மாறி நிற்கிறது. இன்றைய தினத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளாக எதையெல்லாம் முன்வைக்கிறார்கள், அது தொடர்பா நீங்க அவங்க கிட்ட கேள்விகளையும் முன்வைக்கலாம் தங்கமணி.
கனிமொழி வணக்கம். அதாவது தற்போது நாம் நின்று கொண்டிருக்கின்ற பகுதி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியில் நாம் எதற்காக நின்று கொண்டிருக்கோம் என்று குறிப்பிட்டால், இந்த நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் குமராபாளையம் பகுதிகளில் அதிக அளவில் விசைத்தறி தொழிலாளர்கள் நிறைந்த பகுதியாகவே இந்த பள்ளிப்பாளையம் குமராபாளையம் விளங்கி வருகிறது. இந்த கட்டத்தில் இந்த பகுதியில பல்வேறு சாய தொழிற்சாலைகளும் இயங்கி வருகிறது. ஒரு புறம் பஞ்சாலைகளும் இயங்கி வருகிறது. இதுல இந்த சாய தொழிற்சாலைகள் சட்டவிரோதமாக இரவு நேரங்களில் இங்கிருக்கின்ற சாக்கடை கால்வாய்கள் மூலம் நேரடியாக பள்ளிப்பாளையம் மற்றும் குமராபாளையம் காவிரி ஆற்றிற்கு இந்த சாய கழிவு நீரை நேரடியாக கலந்து விடுகின்றனர். தொடர்ந்து இந்த பள்ளிப்பாளையம் மற்றும் குமராபாளையம் பகுதியில் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட சாய தொழிற்சாலை இருக்கின்றது. அதில் ஒரு சில சாய தொழிற்சாலைகள் அரசு அனுமதி பெற்றும் ஒரு சில சாய தொழிற்சாலைகள் அரசு அனுமதி பெறாமலும் சட்டவிரோதமாக இயங்கி வருகிறது. இந்த சாய தொழிற்சாலைகளில் நூல் வகை சார்ந்த அந்த துணிகளை அந்த தொழிற்சாலைகளில் சாயமிட்டு அந்த மீதி இருக்கின்ற கழிவு நீர்கள், அதாவது சிகப்பு, கருப்பு, ப்ளூ போன்ற பல்வேறு நிறங்களில் அந்த வேதி பொருட்கள் நிறைந்த அந்த கழிவு நீர்களை அந்த ஆலை உரிமையாளர்கள் சட்டவிரோதமாக நேரடியாக பள்ளிப்பாளையம் மற்றும் குமராபாளையம் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்படுகின்றனர். இந்த காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டால் என்ன பாதிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த காவிரி ஆற்றில நேரடியாக இந்த கழிவு நீர் திறந்து விடப்படும் காரணத்தினால் இந்த காவிரி ஆற்றில் இருக்கிற உயிரினங்கள் முற்றிலுமாக உயிரிழந்துவிடும். இது ஒருபுறம் இருந்தால் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பள்ளிப்பாளையம் மற்றும் குமராபாளையம் காவிரி ஆற்றில் பல்வேறு மக்கள் தினம்தோறும் துணி துவைப்பதற்காக, குளிப்பதற்காக, தங்களுடைய வீட்டுகளுக்கு தண்ணீர் எடுத்து செல்வதற்காக இந்த காவிரி ஆறு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போது இந்த காவிரி ஆற்றில் பொதுமக்கள் இறங்குவதற்கே தயக்கம் காட்டுகின்றனர். ஏன் என்று குறிப்பிட்டால் நம்மளுக்கு பின்னாடி கூட பள்ளிப்பாளையம் காவிரி ஆறு இருக்கின்றது. அந்த காவிரி ஆற்றில் கிட்டத்தட்ட ஒரு 5 அடி எடுத்து வைத்தால் மட்டுமே போதும், மீதி இந்த காவிரி ஆறு முழுவதுமே ஒரு சிகப்பு நிறமாகவோ அல்லது கருப்பு நிறமாகவோ மாறியிருக்கின்ற காட்சிகளும் பார்க்கலாம். ஆனால் இந்த கழிவு நீர்களை நேரடியாக பள்ளிப்பாளையம் மற்றும் குமராபாளையம் காவிரி ஆற்றில் திறந்து விடப்படும் அந்த உரிமையாளர்களை எதிர்த்தும் அதே சமயத்தில் தாங்கள்
தங்கமணி, இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதாகத்தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய அந்த காவிரி ஆற்றில கழிவு நீரை திறந்து விடுவதுதான் பிரச்சனை. அதனால மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்றத அவங்ககிட்ட இருந்தே நம்ம கேட்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து அங்க இருக்க பொதுமக்கள் கிட்ட நீங்க அவர்களுடைய என்ன பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க அப்படின்ற விஷயங்களை நீங்க அவங்க கிட்டே கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் தங்கமணி.
சார், அதாவது பாத்தீங்கன்னா இந்த புற்றுநோய் காரணமா வந்து ஏதாவது உயிரிழப்புகள் வந்து நிகழ்ந்திருக்குதா? இது சம்பந்தமா சொல்லுங்க.
முதல்ல புற்றுநோய்க்கு முன்னால சாய ஆலைகள் மூலயமா வரக்கூடிய அந்த சாய கழிவுகள், அதே போல ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி இரவு நேரங்கள், நம்ம தோழர்கள் சொன்ன மாதிரி இரவு நேரங்களில் தெரியாம கொண்டு வந்து கொட்டப்படக்கூடிய அந்த சாய கழிவுகள்னால மாசுபடுவது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆலைகள் மூலயமா ஒரு பக்கம் இருந்தாலும், அரசுனாலேயே இந்த மாசு வந்து நடந்துட்டு இருக்குது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மாநகராட்சியினுடைய சாக்கடை வந்து கலக்குது. திடக்கழிவு, திரவக்கழிவு, அந்த சாக்கடைகள் வந்து எங்க கலக்குதுன்னா கருங்கல்பாளையத்துல வந்து கலக்குது. அப்ப இதை வந்து மாநகராட்சியினுடைய பணி, முக்கியமான பணி, அவங்க அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கறது தான். ஒரு அந்த கழிவு நீரை கூட முறையான முறையில வெளியேற்ற தெரியாத ஒரு மாநகராட்சி இருக்கும்போது இப்ப வந்து எல்லா நோய்களும் வருது. ஸ்கின் டிசீஸ் வருது, தோல் நோய்கள் வருது. குறிப்பா வந்து சாயக்கழிவுகள் வந்து ஜீரோ டிஸ்சார்ஜில் வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறது சட்டம். ஆனா தோழர்கள் சொன்ன மாதிரி என்ன பண்றாங்கன்னா, ஏதாவது மனு கொடுக்கப்படும் பொழுது கண் துடைப்புக்காக ஒரு சில குறிப்பிட்ட சிறு சிறு ஆலைகளை போய் கரண்ட் கட் பண்றது, 5 நாளைக்கு கரண்ட் கட் பண்றது, மறுபடியும் அவங்க பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்ப இதனால வந்து ஈரோடு முழுக்க, ஈரோடு மட்டுமல்ல, ஈரோடு நாமக்கல் மாவட்டங்கள் சுற்று வட்டார பகுதிகள் முழுக்க நீர் வந்து பாதிக்கப்பட்டு குடிநீர் வந்து குடிக்கிறதுக்கு உகந்த இல்லாத ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த காவேரி பாலம், இங்க நாங்கள் நின்று பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த காவேரி பாலம் இரண்டு விஷயத்துல ரெண்டு மாவட்டத்தை இணைக்குது. ஒன்னு, இந்த ஆறு மூலியமா எங்களை கடக்கிறதுக்காக இணைக்கக்கூடிய ஒரு பாலமா இருக்குது. ரெண்டாவது விஷயம், எங்களை எதுல இணைக்கிறதுனா புற்றுநோயில ரெண்டு மாவட்டத்தையும் எங்களை இணைக்குது. இந்த புற்றுநோய் வந்து இன்னைக்கு ரெண்டு மாவட்டத்துல மிக வந்து கொடிய அளவுல இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவிலேயே வாழ தகுதி இல்லாத ஒரு நகரம் எது அப்படின்னா அது ஈரோடு அப்படிங்கிறத நான் சொல்லல, மாநகராட்சியுடைய ஒரு சிறப்பு கூட்டத்துல இந்த ஈரோடு பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பி வந்து சொல்றாரு, இது வந்து வாழ தகுதியில்லாத நகரமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு ஆளும் அரசுல இருக்கக்கூடிய ஒரு எம்பி வந்து இதை வந்து சொல்றாருன்னா எந்த அளவுக்கு இது வந்து மாறிட்டு இருக்குங்கிறத இப்ப சமீபத்தில் ஒரு தகவல் கிடைச்சது. தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு புற்றுநோய் டாக்டரை ஈரோட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. இதுவா அரசு செய்யக்கூடிய வேலை? சிறப்பா புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட் அளிக்கக்கூடிய ஒரு டாக்டரை வந்து இங்க கொண்டு வரதா அரசனுடைய வேலை. இது வராம தடுக்கிறது தான் ஒரு அரசனுடைய வேலை. இதை வந்து நாங்க வந்து 10 ஆண்டுகளாக சமூக ஆர்வலர்கள், நாங்க அரசியல் அமைப்புகள் எல்லாருமே வந்து போராடிட்டு இருக்கிறோம். போராடுங்கிறத தாண்டி இப்ப நம்ம ஏற்கனவே நிறைய நாங்க இதுக்குண்டான மனுக்களையும் இதுக்குண்டான கோரிக்கைகளையும் அரசுக்கு வச்சிருக்கிறோம். அதையும் தாண்டி இன்னைக்கு நான் வந்து நின்று பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்ன சூழல்னா, என்னுடைய தாயார் இதே காவிரி நீரை குடித்து நாங்களாம் வளர்ந்தவங்க தான். என்னுடைய தாயார் இந்த பாதிப்புனால, கேன்சர்னால பாதிக்கப்பட்டு, உணவு குழாயில கேன்சர்னால பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறாங்க. இரண்டு மாசம் தான் ஆச்சு. எனக்கு மட்டும் தாய் இல்லை, இங்க வாழக்கூடிய அனைவருக்கும் தாய்கள் இருக்காங்க, தந்தை இருக்கிறாங்க, எல்லாரும் மனிதர்கள் தான்.
வெறும் வந்து RO water போட்டு அதன் மூலியமா வந்து புற்றுநோய் வராதுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நிலத்தடி நீர் முழுவதுமாக கலந்து விட்டது. நிலத்தடி நீர்ல முழுசும் வந்து இன்னைக்கு வந்து கலந்துருச்சு. இன்னைக்கு என்னதான் பியூரிஃபை பண்ணி வந்தாலும் அந்த மாசு வந்து சரியாகாதுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. ஆகவே அரசு வந்து உடனடியாக இதுக்குண்டான ஒரு போர்க்கால அடிப்படையில் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும். ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு இதை வந்து விசாரிச்சு இதுல வந்து பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு வந்து நிவாரணம் வழங்கணும். அதே போல இதை வந்து முழுவதுமாக தடுக்கணும். இதுல இந்த குற்ற செயல்ல திரும்ப திரும்ப ஈடுபடுபவர்கள் மீது கிரிமினல் குற்ற நடவடிக்கைகள்ல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் குமாரபாளையம் பகுதிகளில் இயங்கி வரக்கூடிய சாய பட்டறைகள்ல இருந்து வெளியேற்றப்படும் சாய கழிவுகளால அங்க இருக்கக்கூடிய நீர் மாசடைவதோடு மட்டுமல்லாமல் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தோல் நோய்கள், புற்றுநோய்கள் போன்ற கடும் உடல் பாதிப்புகளுக்கு ஆளாகி வருகிறார்கள். அது மட்டுமல்லாது இதனை தொடர்ந்து இதற்கான நிரந்தர தீர்வு காணும் முயற்சியில் மக்கள் ஈடுபட்டு தோல்வியடைந்த நிலையில் அதற்கான தீர்வு காணும் முயற்சியில் இன்றைய தினத்தில் களத்தில் இணைந்திருக்கிறது நியூஸ் தமிழ். மக்களோடு தொடர்ந்து பேச.